ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னாக்கா, இப்போ ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்ல வர்றது ஆம்பளைங்களை தான் சொல்ல வரேன். ஆம்பளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க குடி தான் பிரச்சனை, அவங்களுடைய இது ஏதோ ஒன்று ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னா அதுதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்கள குத்தி குத்தி காமிச்சிட்டே இருக்கக்கூடாது. ஏதோ உடம்பு சரியில்லாமல் வந்துடுச்சு, என்ன பண்ண முடியும்? நம்மளுக்கே வருது, லேடிஸ்க்கே வருது, ஜென்ஸுங்க குடிக்கிறதுனால தான் வருதுன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனை எதனாலேயும் வந்துட்டு தான் இருக்குது. இப்போதைக்கு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அவங்களுக்கு ஏதோ தப்பு பண்ணாங்க, குடிக்கிறாங்க, ஏதோ பீடி சிகரெட் குடிக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்துடுச்சு. வந்துட்ட உடனே நீங்கள் அதனால தான் பண்ணீங்க பண்ணீங்கன்னு போனதே குத்தி காமிச்சிட்டு இருக்காம, வந்தது வந்துச்சு, போனது போச்சு. இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கேற்ற சாப்பாடு மாற்றி, நல்ல மருந்து மாத்திரை கொடுத்து, அவங்கக்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசினாலே கொஞ்சம் வியாதி நல்லாகும்னு நான் நினப்பேன். சும்மா இதனால தான் வந்தது, அதனால தான் வந்தது, அவங்களுக்கு இன்னும் டென்ஷன் ஏறி இன்னும் மனக்கவலைக்கு நம் மன அவங்களுக்கு கவலையே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அந்த வியாதி நல்லா ஆகாது. நீங்கள் கொஞ்சம் நல்லதாக பேசினா மட்டும்தான் அந்த வியாதியும் அவங்கள மீண்டு வர முடியும்னு நான் நினப்பேன். அப்படி தான் நான் சொல்கிறேன். நீங்களாம் எப்படி நினைப்பீங்க, எது நினைப்பீங்கன்னு தெரியாது. வியாதி வந்தவங்க கிட்ட உங்களுக்கு இதனால தான், இதனால தான், இதனால தான், நீ அதனால தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் குத்தி காமிச்சிட்டே இருந்தால் இன்னும் கூட அவங்க டிப்ரெஷனில் போய் இன்னும் கூட அவங்களுக்கு வியாதி ஜாஸ்தியாக தான் அவங்களுக்கு தெரியும், கம்மி ஆகாது. வந்துருச்சு, ஏதோ ஒரு வியாதி வந்துருச்சு, அதுக்கான ப்ராப்பராக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கான உணவு கட்டுப்பாடு வச்சுட்டு இருந்தாவே நிறைய வியாதி குணமாகும்னு நான் நம்புகிறேன். Bye friends.